ஒரு காட்டுல சிங்கராஜா இருந்தாங்களா. அந்த சிங்கராஜா அவருக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி காட்டுல இருக்க எல்லா விலங்குகளையும் அவருக்கு வந்து மரியாதை செலுத்திட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. உடனே முதல் நாள் ஒரு ஆட்டுக்குட்டி அவருக்கு மரியாதை செலுத்த போச்சு. அடுத்த நாள் மாடு போச்சு. அடுத்த நாள் ஒட்டகம் போச்சு. இதே மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விலங்கா போச்சு. ஆனா ஒரு விலங்குமே அந்த குகையை விட்டு வெளியே உயிரோட வரவே இல்லை. இத நல்லா கவனிச்ச ஒரு தந்திரமான நரி ஒரு நாளைக்கு நான் போறேன் அப்படின்னு சொல்லி அடுத்த நாள் அந்த சிங்கராஜாவுக்கு மரியாதை செலுத்த போச்சு. போனோடனே குகைக்கு உள்ள போகாம வெளியவே இருந்தது. அந்த சிங்கராஜாவும், யார் இன்னும் வெளியவே நிக்கிறீங்க, எனக்கு மரியாதை செலுத்த வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுச்சு. உடனே அந்த நரி, சிங்கராஜா சிங்கராஜா, நான் உள்ள வரமாட்டேன், உள்ள வந்தா என்னையும் அடிச்சு நீங்க சாப்பிட்டுருவீங்க. இதுக்கு முன்னாடி உங்களுக்கு மரியாதை செலுத்த வந்த என் நண்பர்கள் யாருமே உயிரோட இருந்து வெளியே வரவே இல்லை. நான் அதை நல்லா கவனிச்சேன். நான் போய் காட்டுல இருக்க எல்லார்கிட்டயும் நான் சொல்றேன், இத சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி அந்த தந்திரமான நரி காட்டுல இருக்க எல்லார்கிட்டயும் போய் சொல்லிடுச்சான். அப்போல இருந்து அந்த சிங்கராஜாக்கு மரியாதை செலுத்த யாருமே வரலையா. அதுல இருந்து அந்த சிங்கராஜா உணவே இல்லாம செத்து போயிடுச்சான். இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நமக்கு உண்மையா இருக்கவங்க கிட்ட நம்ம எந்த சூழ்நிலையிலையுமே பொய் சொல்லக்கூடாது.